வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம் கார்த்திகை தீபத்துக்கு. அன்றைக்கி எத்த வீடியோ ஏன் இன்றைக்கி போடுறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை இந்த வீடியோ போட. இப்போ தான் டைம் கிடச்சிது. வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்கிறேன், நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நீங்களும் தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே எப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பாராம். அவர் பேர் வந்து விபூதி சித்தர்னு சொல்கிறாங்க. அவர் சாப்பிடவே மாட்டாராம், தூங்கவும் மாட்டாராம். அவர் ஒருத்தருக்களை நான் வாழ்த்தணுன்னா அவர் அசிங்கமான வார்த்தை யூஸ் பண்ணி தான் பேசுவாராம். எல்லார்கிட்டேயுமே அவர் பேசுகிற வார்த்தைங்க வந்து நார்மலாக இருக்காது, அசிங்கமான வார்த்தைங்க பேசி தான் அவர் வந்து வாழ்த்துவாராம். அந்த மாதிரி பண்ணாக்கா அவ்வளோ அவ்வளோ நல்லதுன்னு அவ்வளோ அங்கே இருக்கிறவங்களும் அங்கே போகிறாங்க. நாங்கள் இது ரெண்டாவது டைம் நாங்கள் போகிறது. ஃபஸ்ட் டைம் போகும்போது அவர் பார்க்க முடியல. ரெண்டாவது டைம் போகும்போது மட்டும்தான் எங்களால் முடிஞ்சிச்சு. அதுவும் நாங்கள் அவர் பார்க்கணுன்னா எதிர்பார்த்து போகல, சும்மா போகலாம் கோயிலுக்கு அப்படின்னு நாங்கள் ஃபேமிலியோடு போனோம். எதிர்பார்க்கவே இல்லை அவர் வருவாருன்றது. பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு இதுவாகிடுச்சு. ரொம்ப நாளாக அவர் பார்க்கணும் பார்க்கணும் நாங்கள், ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. எங்கள் மாமியார்லாம் கூட அந்த ஊரில் இருக்காங்க, சொல்லுவாங்க அவங்கள பற்றி, அவங்க இப்படி அப்படின்னு. அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுமே அவர் அந்த அளவுக்கு இதுவாக இருக்கார் நல்லா. ஆனால் என்ன ஒன்றா, எங்களால் கிட்ட போய் அவருக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்க முடியல. நாங்கள் தொலைவா இருந்து மட்டும் பார்த்தோம். நாங்கள் எங்களுக்கே அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு நாள் எங்களுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக, அந்த கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது, அமைதியான.